ஆயிரத்தி எட்டு இந்த நாட்டுல இதெல்லாம் நடத்த போறேங்கிறது ஐயா ஆயிரத்தி எட்டுல உபதேசமா அகில திரட்டுன்ற வாசகத்தை எல்லாரும் அறியும்படிக்கு எழுதியிருக்கார். அதுல எழுதியிருக்கிறதுல நடக்காததெல்லாம் இந்த பயிர் ஐயா நடத்திட்டு இருக்காரு. என்ன தெப்பக்குளம் இங்கு உண்டு இங்கு உண்டு என்று திருமாங்காவில் கூறுகிறார் கூறுகிறார். வடக்குமாக வடக்குமாக திருப்பதியும் தோணும் என்றார் தோணும் என்றார். திருப்பதியும் இப்பதிக்கு ஒவ்வாது என்று மக்க ஒவ்வாது என்று இந்த ஏகனார் பெண்குருவோ கூறுகிறார். நாளுக்கு நாளாதிசயமாய் மக்காதிசயமாய் நடத்திடுவோம் கண்டிருங்கோ. ஐயா அன்னைக்கு சொன்னது போல அரைகுறை இருக்கிறது நான் தெப்பக்குளம் கொண்டு எந்த ஐயா கோயில்ல தெப்பக்குளம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அம்மாக்கா? அது ஐயா ஐயா வாக்கு என்னைக்கும் பொய்க்குமா? பொய்க்காது. அதனால தெப்பக்குளம் பண்ணி கூடி சீக்கிரம் அது நிறைவு பண்ணி ஐயா தெப்பத்துல பதினோரு தெப்பத்துல கூடி சீக்கிரம் அதுக்கு மக்களை நியமிச்சு வச்சிருக்காராம். காலையில வரும்போது காட்டி தருவாராம். அப்படி அது மட்டும் அல்லாது தர்மம் கொடுக்கிற பேர்கள் வந்து தர்மம் வேங்கிறது மக்கள் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கா. அது போல தானத்தில் எதிர்ந்த தான தருமம் அன்ன தர்மம் எதருமம் அன்ன தர்மம் அந்த தீரு தர்மம் இந்த ஐயா நாரண வைகுண்டமோ.
அதாவது தானத்து தர்மத்திலே சிறந்த தர்மம் ஒண்ணு உண்டுன்னா அந்த தர்மம் தானா? அந்த தர்மத்தை இங்க ஐயா சிறப்பா வார வாரம் வேணும் வேண்டாங்க மக்களுக்கு வரக்கூடிய மக்கள் வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஐயா இருக்காராம். இன்னும் அதிகமா கொடுக்க ஐயா இருக்காராம். அந்த அந்த அதாவது தானே தர்மம் செய்து நீங்கள் தலை தீடுவீர் கண்ணு மக்கா, ஏ தலை தீடுவீர் கண்ணு மக்கா, என்று அன்று சொன்னபடி என்றோ நடத்தி கொண்டு வாரோம். கூறுகிறார் கூறுகிறார் குருமொழிநாதன் குருநாக நாராயணர் குருமொழிநாதன் குருநாக நாராயணர் கண்டீடும் கண்டீரும் கண்டீரும்.